ஒன்னே ஒன்னு சொல்ல சொல்லிருங்க. The best world best education கொடுத்துட்டேன். The world best. அது எவனுமே எனக்கு கிட்ட அப்படி மெடிக்கலை கொடுத்துட்டேன் மக்களுக்கு. ஏழைக்கு பணக்காரனுக்கு எவனும் கிடையாது. ஒரு ரூபாயிலேருந்து ஒரு கோடி மருத்துவரை அப்படி கொடுத்துருக்கேன். அப்படி ஏதாவது சொல்லுங்களேன், அப்படி ஏதாவது சொல்லுங்க. இருக்கா?
ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் காலை உணவு திட்டம் கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க. உலகமே பாகுபாடு.
இப்படி பாருங்களேன் அண்ணன், இப்படி கேட்கிறேன். ஒரு காலையில காலையில சாப்பிட்டு கூட பள்ளிக்கூடம் வர முடியாத அளவுக்கு தான் வறுமையில என் பிள்ளையில வச்சிருக்கல. அறுபது வருஷம் ஆண்டு, அறுபது வருஷம் ஆண்டு. இது என்ன சோமாலியா இல்லை கென் இது கென்யா நைஜீரியா மாதிரி இருக்கா? எல்லா வளமும் இருக்குல்ல. காலையில என்ன சாப்பாடு? அப்படியே பால் முட்டை அப்படி அப்படியா இல்லை உப்புமாவா? ஏழு நாள் அஞ்சு நாள் உப்புமாவா இல்லையா? மண் தம்பி நெஞ்சில் கை வச்சு பேசணும். நீ உப்புமா கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்க நீ அப்படியா? ஒரு இடத்துல சரியா சொல்லுங்க. ஆவின் பால் விற்குதுல, எல்லாரும் நீங்க படிச்சவங்க தானே. ஆவின் பால் அரசு விற்குதுல, மாடு எங்க இருக்கு? ஆ அங்க இருக்கு. குஜராத் உத்தரப்பிரதேசத்துல ஒருத்தன் ஒரு லிட்டர்ல ஐநூறு லிட்டர் பாலா வேதிப்பொருளை வச்சு கெமிக்கலை வச்சு தயாரிச்சு வித்தாங்கிறது இருபது வருஷம் கண்டுபிடிக்காம இப்ப கண்டுபிடிச்சிருக்கீங்க. அங்க நடக்கிறது தானே இங்க நடக்குது. உங்க உங்க நெஞ்சில் இப்படி கை வச்சு மனச்சான்றுக்கு துரோகம் இல்லாம எனக்கு பதில் சொல்லுங்க. பாலா பால் போல ஒன்றா? எந்த இடத்துல நீங்க சரியா இருக்கிறீங்க? எந்த இடத்துல சொல்லுங்க.
ஆனா இப்ப பாமக.
அதனாலதான் இங்க இங்க தேர்தலை நோக்கி தான் எல்லாருமே நகருவாங்க. இப்பவே கள ஆய்வு மனுக்கள் மக்கள்கிட்ட வாங்குவாங்க தெரியுமா? அஞ்சாண்டு ஆட்சி முடியும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க வருவாங்க. டேய் எங்களுக்கு என்ன பிரச்சனைனே இப்பதான் கேட்க வரீங்க. அப்ப நம்ம என்ன சொல்லணும்? பிரச்சனையே நீங்க தான் ஏசம்மா, ஏசம்மா எங்களுக்கு பிரச்சனையே நீங்க தான். வருவாங்க, வந்தாங்களா இல்லையா ஐயா? நீங்க சொல்லுங்க, வந்தாங்களா இல்லையாங்களா ஐயா? இப்ப வருவாங்களா இல்லையாங்களா ஐயா? கள ஆய்வுக்கு போறீங்களே, அப்படியே முதலமைச்சர் துணை முதல்வர்லாம் நில ஆய்வுக்கு ஒரு தடவை போங்களேன். எவ்வளவு வெள்ளச்சேதம், எத்தனை ஏக்கர் பயிரிட்டீங்க, இது எவ்வளவு மகசூல் தந்திருக்கும், எவ்வளவு ஒண்ணுமில்லாம போச்சு, எவ்வளவு இழப்பு, அப்படி ஒரு நில ஆய்வுக்கு ஒரு தடவை போங்களேன். எதுக்குமே காசு கிடையாது. பகுதி நேர ஆசிரியர் நிரந்தரம் பண்ண முடியாது, சம்பளம் காசு இல்லை. அந்த ஆசிரியர்கள் சம வேலை சம ஊதியம், அதுக்கு காசு இல்லை. போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிடித்த பணத்தை கொடுக்க முடியாது, காசு இல்லை. இன்னொரு நாள் வேலை திட்டத்துக்கு நீங்க அதை அதுக்கு காசு இல்லை. எதுக்குமே காசு கிடையாது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஓய்வு பெற்ற பேராசிரியர்களுக்கு அது கிடையாது. அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு சம்பளம் போட காசு இல்லை. ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியும். எந்த எங்க அம்மா பெரியம்மா என் அக்கா தங்கச்சி சாலையில நின்று எனக்கு மாசம் மாசம் ஆயிரம் கொடுன்னு கேட்டது யாராவது சொல்றீங்களா? கேட்டாங்களா? நடக்க மழை நீர் வழிஞ்சு ஓட காவல்ல மேல ட்ரெயினோட.